அண்டார்டிகா உலகின் மிக ஆச்சரியமான மற்றும் மர்மமூட்டும் கண்டங்களிலே ஒன்று. இது உலகின் மிக குளிர்ச்சியான, மிகவும் உலர்ந்த மற்றும் அதிகம் காற்று வீசக்கூடிய பகுதி. இங்கு வெப்பநிலை மைனஸ் எண்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸுக்கும் குறைவாக இருக்கும். இது சிறப்பு சாதனங்கள் இல்லாமல் மனிதர்கள் உயிர் வாழ முடியாத இடமாக இதை மாற்றுகிறது. அண்டார்டிகாவிலே உலகின் எழுபது விழுக்காடு தண்ணீர் கண்ணாடி போன்ற பனிக்கட்டிகளுக்கு கீழே மறைந்திருக்கின்றன. ஆனால் இந்த கடுமையான சூழ்நிலைக்கு மத்தியிலும் இங்கே உயிரினங்கள் வாழ்கிறார்கள். கிரில் மற்றும் பென்குயின்கள் அண்டார்டிகாவின் பனிக்காடுகளில் வாழ்கிறார்கள். இதுவரை யாருக்கும் உரிமைப்படுத்தப்படாத அண்டார்டிகா கல்வி மற்றும் ஆராய்ச்சிக்காக பாதுகாக்கப்பட்ட ஒப்பந்தத்தின் கீழே இருக்கின்றது. இன்னும் ஒரு ஆச்சரியமான தகவல் என்னவென்றால், அதன் பனிக்கட்டிகளுக்கு கீழே மலைகளும் ஏரிகளும் மறைந்திருக்கின்றன. இதிலே லேக் ஓஸ்டக் என்ற உலகின் பெரிய பனிக்கீழ் ஏரியும் ஒன்று.